கரியடா மரியடா நான் கருவறிக்க வந்தவடே. கரியடா மரியடா கருவறிக்க வந்தவடா. எவனோட வாராடி நான் தான் எருமக்கீடா காவல் கொண்டு எமலோக வாராடி எருமக்காளி வந்தா வந்தா பரமலோக வாராடி நான் தான் பாப்பசியா கொண்டா வந்தா கொண்ட வந்தா அக்கனியை கைவிடுத்து நான் தான் ஆடிவாரே காளியடா ஆடிவாரே காளியடா. வல்லத்து மாகாளியாக நான் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் போது தாழத்தப்பட்டகளை யாரோ ஒருவன் விளங்க செய்தார். ஏனென்றால் காளிகாதேவி இசைக்கு மயங்கக்கூடியவர் என்று தெரிந்துவிட்டார். கொல்லிமலை கனக பதில்களை தாரத்தப்பட்டவன் இந்தியும் இசையை மயங்கி செய்தார். இப்படிப்பட்ட இசையை கேட்டு நான் மயங்கி வெளியே வந்து பார்க்கும் பொழுது என்னுடைய தங்கை மகன் காமாட்சி மகன் காத்தவராயர் வந்து கொண்டிருக்கிறார். ஆண்டவனை மகனே வாடா மகனை அழைத்தால் மற்றவர்கள் பக்தர்கள் என்னாத சொல்லவார்கள். சொல்லாத காளிகாதேவி பக்தர்கள் வந்து விரட்டி அடிக்கிறாள். தன்னுடைய தங்கை மகன் வந்தால் மகனே மகனே என்று தாவி அழைத்துக் கொள்கின்ற பேசுகிறார்.
Decent family, you know.
ஆகையாலே ஆண்டவனை விரட்டி அடித்து என்னுடைய சுவாயித்தால் திரி சுழத்தால் குட்ட போவது போல் ஆண்டவனை கொல்ல போக வேண்டும். அதற்கு விரண்டு ஓடுவனால் நான் கொடுத்த ஆக்கிரக அக்கிரமத்திற்கு பிறந்து மீண்டும் மீண்டும் என்னை தாவி அமைப்பானா என்று நான் பார்க்கின்றேன்.
பாரு.
சூலாயுதம் தானே தேவி ஐயோ நான் என்ன செய்வேன் அம்மா. சூலாயுதம் கைப்பற்றி விட்டேன். இன்னும் என்ன ரூபத்தில் வருகிற பார்த்து விட்டேன். பார்த்து வருகிறேன் பொழுது நான்
கட்டையை நான் கையெடுத்து நான் அத்தியமாக காளியன் கத்தியை நான் கையெடுத்து நான் ஆதிவாரேன் காளியன். காளிகாதா என்ற யார் என்று தெரிய எந்த புத்தம் பேசுகிறாய். நான் கொண்டு வந்த திருசுலத்தை பிடிக்கப்பட்டான். இந்த மந்திர வாழ ஆண்டவனை ஓராவிட்டாக வெட்டி அவன் தலையை துண்டாக்கி விடுகிறேன்.
தானே அடித்து தேவி ஐயோ நான் என்ன செய்வேன் அம்மா. பட்டவளர் தாடி வந்தது. பட்டவளை கைப்பற்றி விட்டேன். இன்னும் என்ன ரூபத்தில் வருகிறதோ பார்த்து வருகிறேன். பார்த்து வருகிற பொழுதுதான்
சாட்டையை கையெடுத்து ஓடி வாரே காளியாக.
சாட்டையதான் கையில் கொண்டு ஓடி வாரே காளி தேவி. கையெடுத்து ஓடி வாரே காளியதாக, ஓடி வாரே காளியாக.
சாட்டையால் அடியடி அடித்தவன் சிலைகரக சத்துவர்கள் நாய் நரி காக்கை கழுக்கு இரையாக்க போகின்றார். இரையாக்க
சாட்டை எடுத்து ஆடி வந்தது. சாட்டையும் கைப்பற்றி விட்டு இருப்பதுதான் இன்னும் என்ன ரூபத்தில் வருகிறதோ பார்த்து வருகிறேன். பார்த்து வருகிற பொழுது
நான் கொண்டு வர ஆயுதங்களாம் என்னை பிடிங்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவனை யார் என்று நான் தெரிவிக்க வேண்டும். உலக மக்கள் அறிய வேண்டும். காளிகா தேவி யார் என்று அறிய வேண்டும். என் பசிக்கு ருசியாக ஆண்டவனை சின்னவனை சிறியவனை பொடியவனை எடுத்து மெழுகி விடுகிறேன். என் பசிக்கு ருசியாக. சின்னவனை யார் என்று அறியாமல் நான் எடுத்து விழுங்கி விட்டேன். என் சிறுகுடல், என் பெருங்குடல், என் மணிக்குடல் ஒன்றாக பிடிச்சு ஒன்றாக அடிக்கிறார். பாலகனே, என்னால் முடியவில்லை, என்னை விட்டு விடு, என்னை விட்டு விடு.
தாயே, தாங்களை விட வேண்டும் என்றால் எனது தந்தை திருமண சாட்சியம் சத்தியம் செய்து விட்டால் வெளியே வருகின்ற தாயே.
மகனே, தந்தை திருமண சாட்சி கொண்டிருக்கிறார். சத்தியம் செய்கிறேன். மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து வெளியே விடுவாய்.
அப்படியே தாயே.
குழந்தாய், இவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறாயே, உன்னுடைய பெயர் என்னப்பா?
தாயே, தாயே, அன்னை காமாட்சி மகன் காத்தவராயன் என்னுடைய பெயர்.
மகனை காத்தவராயா?
தாயே,
காமாட்சி மகன் காத்தவராயன்.
உண்மைதான்.
ஏனென்றால் என்னை நாடி வருவது எனது தங்கை மகன் காமாட்சி மகன் காத்தவராயன் வருகிறார் நான் தெரிந்து கொண்டேன்.
படிக்கா
தெரிந்திருந்தும் எதற்காக இப்படி செய்ய வேண்டும் என்றால் சோதித்து பார்க்கலாம் என்று உன்னை சோதித்து பார்த்தேன். பெரிய தாயை நீ என்னை தாவி அணைப்பாயா, இல்லை நான் கொடுக்க ஆக்கிர அக்கிரமத்தில் பயந்து விரண்டு ஓடி விடுவாய் என்று நான் சோதித்து பார்த்தேன். எத்தனை ஆக்கிரங்கள் செய்தாலும் பரவாயில்லை, தாயே பெரிய தாயே வளர்த்து மாகாளி தாயே என்று என் தாவி அணைத்துக் கொண்டாய். உன்னை அறியாமல் நான் தவறு செய்துவிட்டேன். என்னை மன்னித்து விடு மகனே.
என்னையும் மன்னித்தருளிவிடும் தாய் என்று பாராமல் தாங்களோடு யுத்தங்கள் செய்து விட்டேன் தாயே.
மகனை காத்தவரையா, மன்னித்தேன்.
வேண்டும் அம்மா.
உனக்கு வர வேண்டும் என்று கேட்டாயல்லவா?
உண்மைதான் தாயே.
என்ன வர வேண்டும் மகனே?
புத்தூர் அங்கநகரம், புதுச்சேரி நெல்பேட்டை 1008 ஐயர்மார்களுக்கு வறுமை தளபதியாக வழங்கும் ஆரியப்பூர் ராஜர் மகள் ஆரியமாலாவை திருமணம் செய்ய வேண்டும் என்று எனது தாயிடத்தில் வரத்தை கேட்டேன். கொடுக்க முடியாது. வேண்டுமென்றால் உன்னுடைய பெரியதாயார் வல்லத்து மாகாணத்தில் சென்று வரத்தை பெற்றுச் செல்வாய் மகனே என்று அனுப்பியது தாயே. தாங்கள் தான் வரத்தை கொடுத்து அருள வேண்டும் அம்மா.
மகனை காத்தவரையா, புத்தூர் அகரகம் புதுச்சேரி நெல்பட்டி ஆரியப்பு ராஜா விட்டு ஆரியம்மன் என்ற பெண்ணை திருமணம் செய்திருக்கிறேன்.
தாயே,
தங்கை இடத்திலே கேட்டாய். மறுத்த காரணத்தினால் பெரிய தாயத்தில் சென்று விடைபெற்று சென்று ஆரியம்மனை திருமணம் செய்ய என்னை நோக்கி வந்து கொடுக்கிறாய்.
உண்மைதான் தாயே.
மகனை காத்தவரையா, நீ கவலைப்பட வேண்டாம்.
அம்மா,
ஆரியம்மனை திருமணம் செய்வதற்கு நான் விடை கொடுத்தேன். ஆரியம்மனை திருமணம் செய்து வருவாய்.
அப்படியே கட்டும் தாயே.
மகனை காத்தவரையா, நீ இந்த ரூபத்தில் சென்றால் ஆரியம்மனை திருமணம் செய்ய முடியாது.
பிறகு
பிறகு எந்த ரூபத்தில் எப்படி செல்ல வேண்டும் என்றால் சாது சாமியாக அவதரித்து ஆல மரத்துக்களிலே அத்தி மரத்துக்களிலே நீ அமர்ந்திருக்க வேண்டும். உனது தம்பி தொட்டி சென்றான் குடியிருப்பு நாய்க்காகவும் கோடைக்கு நாய்க்காகவும் தெருவிலே சென்று அமர்த்தினார்கள். அப்போதும் மாம்பாறை ஆசாரர்கள் அண்ணன் தம்பி எலிவிட்டார்கள். கழுகு மரத்திற்கு நச்சுமலை வைத்தீர்கள். நச்சுமலை வைத்த காரணத்தினால் எலிவிட்டு குடும்பத்திற்கு இன்னும் புத்திரவாக்கி இல்லாமல் குழந்தை இல்லாமல் இருந்து விடுகிறார்கள். அவர்களும் மக்களோடு மக்கள் வந்து எனக்கு குழந்தை வர வேண்டும் என்று கேட்பார்கள். குழந்தை வர வேண்டும் என்றால் அந்த நச்சோசி எடுத்துவிட்டு பாலாபிஷேகம் வைத்தால் உனக்கு நான் புத்திரவக்கி கொடுக்கின்ற வர கொடுத்து விட்டு ஆரியம்மனை திருமணம் செய்து வெற்றிடம் மகனை காத்தவராயா, சென்று வா, வெற்றி உமக்கே.
அப்படியே கட்டும் தாயே.
போகும் விலையில் வேதனை ஆபத்து நேர்ந்தால் தாயே காளி காமாட்சி நினைத்தால் உனக்கு நான் கோடோடு வந்து காட்சி தருகிறேன். சென்று வா மகனே, வென்று வா.
இப்பொழுது நான் ஒரு சாது சாமியாராகவும் எனது தம்பி தொட்டியத்தை நான் குடுகுடுப்ப நாயக்கராக இருவரும் மாம்பறைக்கு சென்று ஆசாரிவார்களுக்கு வேண்டுகிற வரத்தை கொடுத்துவிட்டு ஆரிய மாலாவை சிறையெடுத்து வர வேண்டும். இப்பொழுது நான் சென்று வருகின்றேன். தம்பி சின்ன, எப்படி வாருங்கள் இப்பொழுது.